ஒரு அமலை, ஒரு வணக்கத்தை நாம் செய்கின்றோம். எதற்காக வேண்டி செய்கின்றோம்? அந்த அமலுக்கு சவாபு, அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் செய்கிறோம். அதுக்கு கூலி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த அமல் வீணானதா இல்லையா? அந்த அமல் என்னங்க? வீணான ஒரு அமல். அதை செஞ்சு எந்த பிரயோஜனமும் அல்லாஹ் இடத்துல கூலி கிடைக்கவில்லை அப்படின்னு சொன்னா அது வீணான ஒரு செயல். அது வீணான ஒரு செயலாக கருதப்படும். எப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப ஒருத்தர் என்ன செய்றாருங்க, வேகமா வர்றார், பள்ளிக்குள்ள வந்து அல்லாஹு அக்பர் சொல்லல. நான் உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன். கையை காது வரைக்கும் உயர்த்தி இப்படி தக்பீர் கட்டுறார். நான் தக்பீர் என்று சொல்லுகின்றேன், ஆனா அவரு காது வரைக்கும் உயர்த்தி தக்பீரை கட்டுகின்றார், ருக்கு செய்கின்றார், சஜிதா செய்கின்றார். இப்படி ரெண்டு ரக்காயத்தை வளமையாக செஞ்சு சலாம் விட்டு எந்திரிச்சு போறார். இப்ப இது நம்முடைய பார்வைக்கு என்ன? அவர் தொழுதார். அவர் என்ன செஞ்சாரு? தொழுதார். ஆனா தொழுகைக்கு வருவதற்கு முன்னால் அவருக்கு நிபந்தனை என்று இருக்குகின்றது அல்லவா? தொழுகைக்குரிய சட்டம் என்று இருக்குகின்றது அல்லவா? என்ன செஞ்சிருக்கணும்? ஒழு செஞ்சாரா? பொதுவாக நம்முடைய பார்வைக்கு அது என்னங்க? தொழுகை. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர் தொழுகைக்கு வருவதற்கு முன்னால் ஒழு செய்திருக்க வேண்டும். ஒழு செய்யாம வந்துட்டு நம்ம பார்வைக்கு அப்பா தொழுகையாளிதான்ப்பா அவரு. அவர் எப்ப பார்த்தால் பத்து வருஷமா தொழுது கொண்டிருக்கின்றார், இருபது வருடமாக தொழுது கொண்டிருக்கின்றார், முப்பது வருட காலமாக தொழுது கொண்டிருக்கின்றார் என்று எடுத்துக்கொள்வோம். இது தொழுகை என்று யார் சொல்வோம்? இங்கு இருக்கக்கூடிய நாம் வேண்டால் இதை தொழுகையாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏன் நம்முடைய பார்வைக்கு தொழுகை என்றால் கையை காது வரை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி அல்ஹம்து சூரா ஓதணும், துணை சூரா ஓதணும், இதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அவர் செய்கிற செயலை வைத்து இவர் சொல்லுகின்றார். அப்ப அவருடைய தொழுகை கூடுமா? அவர் முப்பது வருஷம் தொழுகை தொழுகை ஆகுமா? நம்முடைய பார்வைக்கு தொழுகை ஒளி செய்யறது கிடையாது. சரி, அவர் கட்டி நின்றாரு, அல்ஹம்து சூரா ஓதுனாரா? தெரியல, எதுவுமே தெரியல. அப்ப ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள்? அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா ஸலாத்த லிமன், தொழுகை என்பது ஒருவருக்கு கிடையாது. லம் யக்ரவு பி ஃபாத்திஹத்தில் கிதாப், யார் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஓதவில்லையோ அவருக்கு தொழுகையே கிடையாது. அப்ப அவர் இருபது வருட காலமாக, முப்பது வருட காலமாக, ஐம்பது வருட காலமாக தொழுதார் என்ற பெயர் வேண்டும் என்றால் இருக்குமே தவிர அதற்குரிய கூலி கிடைக்காது. ஏன்? அது வீணான ஒரு செயல், அது வீணான ஒரு இபாதத். தொழுகைக்கு உண்டான சட்டங்களை தெரிந்திருக்க வேண்டும். அதுபோலதான் நோன்பு.